எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு சில முக்கியமான பிரச்சனைகள் சம்பந்தமாக இந்த சந்தர்ப்பத்திலே பேசலாம் நினைக்கின்றேன். இப்போது இந்த வருட பாதீட்டிலே எங்களுடைய பிரதேசங்களிலே குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களுடைய பாதைகளை திருத்துவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு கீழே இருந்த இந்த அரசாங்கம் இப்போது மூச்சு விடுகின்ற அளவிலே வந்து எங்களுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்றதற்கான சில நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய வீதிகள் தொடர்பாக அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற சட்ட ரீதியாக இருக்கின்ற வீதிகளுக்குரிய நிதி ஒதுக்கீடு அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒதுக்கப்படாமல் அரசாங்க அதிபரின் ஊடாக அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஒதுக்கப்பட்ட நிதிக்கான வீதிகளினுடைய தெரிவு சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரியாமல், உள்ளூராட்சி மன்றங்களுடைய எந்த ஒரு கருத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் அந்த உள்ளூராட்சி மன்றங்களின் ரோட்டுகளை திருத்துவதற்கான பட்டியல் வேறு எங்கேயோ தயாரிக்கப்பட்டு அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பூரணப்படுத்துகின்ற அல்லது ரிப்பேர் செய்கின்ற கண்ட்ராக்டர்ஸாகத்தான் இப்போது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கின்றது. இது ஒரு பாரதூரமான விஷயம்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற ஒரு பாடல் வரி இருக்கின்றது. இன்றைய தினம் கொண்டு வரப்படுகின்ற இந்த தண்டனை கோவை சட்ட திருத்தமானது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. எமது நாட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால் இந்த சிறுவர் பருவம் என்று கூறுவோம். பிறப்பிலிருந்து பதினெட்டு வயது வரையிலான இந்த பருவத்திலே இந்த சிறுவர்கள் பல்வேறுபட்ட துஷ்பிரயோகங்களுக்கும் உடலியல் ரீதியான உளவியல் ரீதியான தண்டனைகளுக்கும் உள்ளாக்கப்படுகின்றார்கள். பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இவர்கள் பல்வேறு இடங்களிலே இவ்வாறு தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். கூடுதலாக உடலியல் ரீதியான அல்ல உளவியல் ரீதியான தண்டனைக்கு உட்படுகின்ற பிள்ளைகள் யார் என்று பார்ப்போமானால் பெற்றோரது அரவணைப்பு இல்லாத பிள்ளைகளாக இருப்பார்கள், அல்லது பெற்றோரை இழந்த பிள்ளைகளாக இருப்பார்கள், அல்லது குறிப்பிட்டப்பட்ட தாய் அல்லது தந்தை வெளியிடங்களில் சென்று வேலை செய்வர்களின் பிள்ளைகளாக இருப்பார்கள். சமூகத்தால் அல்லது ஏனைய சாதி மத வேறுபாடுகளினால் ஏற்படுத்தப்படுகின்ற வேறுபாட்டின் மூலம் தண்டனைகளை வழங்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். இவ்வாறு பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இந்த சிறுவர்கள் உடலியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள்.
உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். இந்த சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்ற விடயத்திலே அரசாங்கம் நல்ல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. பாடசாலைகளிலே, கிராமப்புறங்களிலே, எல்லா இடங்களிலும் இந்த சிறுவர்களுடைய துஷ்பிரயோகம் என்பது மிக மோசமாக, எப்படி இந்த போதை வஸ்துக்கள் பெருகி வருகிறதோ அதே போல இந்த சிறுவர்களுடைய அவர்களை துன்புறுத்துகின்ற இந்த செயற்பாடுகள் பெருகி வருகிறது. இதற்கு காரணம் எங்களுடைய குடும்பங்களிலே எல்லோரும் இந்த கையடக்க டெலிபோனை வைத்திருக்கின்ற ஒவ்வொரு சிறுவர்களுடைய கையிலும் கையடக்க தொலைபேசி இருக்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்வதில்லை. எல்லாரும் ஒரு மூலையிலே இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை என்பது குடும்பங்களிலே அற்றுப்போய் இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை இல்லாத காரணத்தால் அந்த வீட்டிலே ஒவ்வொருவரும் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துகின்ற போது அதனூடாக அந்த குழந்தைகள் அந்த குடும்பத்திலிருந்து விடுபடுகின்ற, அந்த குடும்பத்திலிருந்து அந்நியப்படுத்துகின்ற, அந்த குடும்பத்திலிருந்து அந்நியப்படுத்தப்படுகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியான ஒரு நிலையை ஒரு காலம் அனுமதிக்க முடியாது.
ඔබතුමාට හිමි කාලය අවසන්.
அண்மையிலே போதைப் பொருள் ஐஸ் ஐஸ் என்று இந்த நாடு பூராக இது பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனுடைய சூத்திரதாரியையும் வெளியிலே கொண்டு வருவதற்கு இந்த அரசு தயங்குகின்றது. இதனால் எத்தனையோ சிறுவர்கள் இன்று கல்வியை இழந்திருக்கின்றார்கள். கடந்த வருடம் இந்த பாராளுமன்றத்தினுடைய ஆரம்ப காலத்திலே காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதேசங்களில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது எட்டு சிறுவர்கள் மதரசாவிலே இருந்து வீடு நோக்கி சென்ற போது பரிதாபமாக மரணித்த வரலாறுகள் இருக்கின்றது. எனவே அந்த வரலாற்று விடயங்களை தொட்டுக்காட்டி அந்த பிரதேசத்திலே ஒரு பெரிய பாலத்தை அமைக்க வேண்டும் என்று இந்த பாராளுமன்றத்திலே அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேசிய போது அதற்கு செவி சாத்து இந்த அரசாங்கம் அந்த பாலத்தை அண்மையில் செய்வதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதற்காக வேண்டி சந்தர்ப்பத்திலே இந்த அரசுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மிக முக்கியமாக குழந்தைகள் அவர்களுடைய இளமை காலத்திலே அவர்களுடைய சந்தோஷமாக கழிக்க வேண்டிய நேரத்திலே பல இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து அவர்களுக்கு உடல் ரீதியாக உள ரீதியாக ஏற்படுகின்ற துன்பங்கள் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பாழாக்கி விடுகின்ற, எதிர்காலத்திலே அவர்களை திசை திருப்பி விடுகின்ற நிகழ்வுகளை தடுப்பதற்காக மேலும் வலுப்படுத்தப்பட்ட சட்டத்தினை கொண்டு வந்ததற்காக அந்த துறைக்குரிய அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக கடந்த காலங்களிலே பாடசாலைகளில் மட்டுமல்லாது பல காப்பகங்களிலும் பல பிரதேசங்களிலும் பல வீடுகளிலும் கூட பல குழந்தைகள் தண்டனைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவற்றுக்கு உரிய படிமுறைகள் வழங்கப்படாது, உரிய வழிகாட்டுதல்கள் வழங்கப்படாது இவ்வாறான நிகழ்வுகள் இந்த சட்டங்கள் இருந்தும் தடுக்கப்படாமல் தொடர்ந்திருக்கின்றன. மிக முக்கியமாக இந்த விடயத்திலே இந்த சட்டத்தை சரியாக அமுல்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்திலே நாம் ஒரு வளமான சந்ததியை, வளமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே நேரம் சமாந்தரமாக இந்த தண்டனைகள் ஏன் உருவாக்கப்படுகின்ற என்ற விடயத்தையும் நாம் ஆராய வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது.